அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவக அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தார் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு. அந்த மூணாம் பாவகத்துல மூணாம் வீட்டுல நாளை அஞ்சு விட்டுருங்க. அதற்கடுத்து ஆறாம் வீட்டுடைய கிரகம் இந்த மூணாம் வீட்டுல வந்து அமர்ந்திருந்தால் என்ன பலன்? இப்ப அந்த ஆறாம் அதிபதி மூணுல இருந்து வேலைக்கு போகக்கூடியவரா இருந்தாருன்னு வைங்க. நான் ஏன் வேலைக்கு போகக்கூடியவரா இருந்தார்னு வைங்கன்னு சொல்றேன்னா, ஆறாம் அதிபதி மூணுல இருக்கிற ஜாதகர் வேலைக்கு போயும் வருமானம் சம்பாதிக்க முடியும், அல்லது வேற வகையில ஜாதகத்தில் வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருந்தால் அந்த அமைப்புல பணம் சம்பாதிக்கக்கூடியவரா இருப்பார், வேலைக்கு போகாம. ஏன்னா வருமானம் வரக்கூடிய வழிகள் ஜாதகத்துல வேறு சில முக்கிய வழிகளும் அமைப்புகளும் இருக்குது, முக்கிய அம்சங்களும் இருக்குது இல்லைங்களா? அதனால ஆறாம் அதிபதி மூணுல இருந்து வேறு வகைகளில் அவர் வருமானம் ஈட்டாதவராக வேலைக்கு போய் வருமானம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பாரேயானால் பக்கத்தூர்ல வேலை செய்வார். அவர் ஊர்ல அந்த ஜாதகர் தன்னுடைய சொந்த ஊர்ல வேலை செய்யாம அருகாமையில வேற ஒரு ஊர்ல வேலை செய்யக்கூடியவரா இருப்பார். சரிங்களா? என்னன்னா ஆறு வந்து வேலை, மூணாம் இடம்ங்கிறது அருகாமையூர் பக்கத்தூரை குறிக்கிறது. சரிங்களா? அப்ப வேலைக்கு போட போகக்கூடிய இந்த ஜாதகர் ஆறாம் அதிபதி மூணுல இருக்கிற ஜாதகர் வேற ஊர்ல ஒரு பக்கத்து ஊர்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர்ல வச்சுக்காங்களேன், தம் சொந்த ஊர்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர்ல ஏதோ ஒரு ஊர்ல வேலை செய்யக்கூடியவரா இருப்பார்னு வச்சுக்காங்க. அப்படித்தான் வேலை செய்யணும் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. ஆறாம் அதிபதி மூணுல இருப்பவர்கள் வேறு ஊருக்கு சென்று வேலை செய்வது சிறப்பு என்று ஜோதிடம் சொல்லுது. சரிங்களா? சரி, எந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவராக இருக்கலாம்? தகவல் தொடர்பு துறையில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கும். அதுல தகவல் தொழில் தொடர்புல நூத்துக்கணக்கான வேலைகள் இருக்குது இல்லைங்களா? அதுல த படிச்ச படிப்புக்கேற்ப அவருடைய கல்வி தகுதிக்கேற்ப வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஆறாம் அதிபதி மூணுல இருக்கிற போது அமையும். இந்த மூணு தகவல் தொடர்பு. அது மட்டுமல்லாமல் கமிஷன் தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் அமையலாம். கமிஷன் தொழில் இப்ப நீங்க பேங்க்லயே பாத்தீங்கன்னா லோன் வாங்கி கொடுக்கறதுக்கு கமிஷன் வாங்கி கொடுக்குறாங்க, கடன் வாங்கி கொடுக்குறாங்க. அதையே அதுக்கு ஒரு கமிஷன், அது ஒரு தொழில் ஆயிடுச்சு இன்னைக்கு. பேங்க்ல லோன் வாங்கி கொடுக்கறதுக்கு கமிஷன் அடிப்படையில லோன் வாங்கி கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு கமிஷன் தொழில் போயிட்டு இருக்குது பாருங்க. கமிஷன்ங்கிறது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்க கமிஷன் மண்டின்னு சிலர் வச்சிருப்பாங்க, பொருள் யாருதோ இருக்கும், விற்பாங்க கொடுப்பாங்க, அது ஒரு கமிஷன். அப்படிப்பட்ட கமிஷன் தொழில் அல்லது ஒரு பொருள், ஒருத்தர்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, ஒருத்தருக்கு தேவை, தேவையானவருக்கு இதான் இந்த இடத்துல இந்த பொருள் இருக்குது, வேணும்னா வாங்கிக்காங்க. வர்றாரு, பொருட்காரர்கிட்ட பேசுறாரு, பொருள் வாங்குறாரு, அவர் விற்கிறார், இவர் வாங்குறார். அவர் ஒரு கமிஷன், இவர் ஒரு கமிஷன், ஆளுக்கு ஒரு கொஞ்சம் சிறு தொகை கொடுப்பாங்களவா, ரெண்டு பேருக்கு கொடுக்குற அந்த தொகை கமிஷன் தொழில். முதலீடு இல்லாத தொழில் தான் மூணாம் இடம், முதலீடு போடாத தொழில்.
அதனால கற்ற கல்விக்கேற்ப வேலை செய்யலாம், உடல் உழைப்பு வேலையும் செய்யலாம், உடல் உழைப்பு வேலையும் செய்யலாம். கல்வி இல்லை கல்வி இல்லாதவரும் உடல் உழைப்பு வேலையாகவும் இருக்கலாம். அல்லது கமிஷன் தொழில், இந்த மாதிரி வேலை செய்யல. இப்போ ரியல் எஸ்டேட் போடுறாங்க, ஒரு இடம் வாங்குறாங்க, ஒருத்தர் வாங்கணுங்கிறாங்க, இடம் வாங்குறவங்களை கூட்டிட்டு போய் இங்கே இடம் இருக்குது பாருங்க, இடத்துக்காரர் பாக்குறாரு, இடத்துக்காரர் இவர் பாக்குறாரு, இடத்த ரெண்டு பேரும் பாக்குறாங்க, அவர் ஒரு விலை சொல்றாரு, இவர் ஒரு விலை கேட்கிறாரு, விலை முடியுது, அவர் ஒரு கமிஷன் இவர் ஒரு கமிஷன். அந்த கமிஷன் வேலை செய்யறாங்களா புரோக்கர் வேலை, அவங்களுக்கு வந்து ஒரு வருமானத்தை கொடுத்துட்றாங்க, ஆளுக்கு ஒரு தொகையை கொடுத்துட்றாங்க. அப்போ கமிஷன் தொழில வருமானம். அப்ப தகவல் கற்ற கல்விக்கேற்ப தகவல் தொடர்பிலையும் வேலை செய்ய முடியும், உடல் உழைப்பு வேலையும் செய்ய முடியும், இந்த மாதிரி கமிஷன் வேலையும் செய்ய முடியும் இந்த ஆறாவது மூணுல இருந்தா. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்யும், கான்ட்ராக்ட். இன்னைக்கு அரசாங்கமே அந்த வேலையை பண்ணுது. படிச்சவங்களுக்கெல்லாம் ஒப்பந்த பணியாளர்கள் நியமனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா? படிச்சவங்களுக்கு நிரந்தரமா வேலை கொடுக்குற மனசு இல்லாம ஒப்பந்த தொழிலாளர்கள் எல்லா துறையிலையும் போட்டாங்க. இன்னைக்கு எல்லா துறையிலையும் பெரும்பாலும் இன்னைக்கு அரசாங்கம் ஒப்பந்த தொழிலாளர், குப்பை என்றாங்க, அதுவுமே ஒப்பந்தம், கான்ட்ராக்ட், ஒப்பந்த தொழில். அந்த மாதிரி நாட்டுல எத்தனையோ எல்லா துறையிலையும் அந்த மாதிரி ஒப்பந்தம் பண்ணிட்டு வேலை செய்யறது இருக்குது. அதுக்கு ஒரு இன்னும் ஒரு எளிமையான உதாரணம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, கட்டட வேலை செய்யறாங்கன்னு வைங்க, தினக்கூலிக்கு போவாங்க கட்டட வேலை செய்யறவங்க. அதையே அதே கட்டடத்தை மொத்தமா சம்பளம் பேசிடுவாங்க. இவ்வளவு மொத்தம் இவ்வளவு அமௌண்ட் கொடுங்க, நாங்க இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படிம்பாங்க. இப்போ ஒரு மொத்தமா என்ன அளவு உங்களுக்கு அதை நாங்கள் முடிச்சு கொடுத்துட்றோம். ஜாமானமெல்லாம் அந்த க அந்த கட்டட கட்டடத்துக்குரியவர்கள் வீடு கட்டுறாங்களா, கடை கட்டுறாங்க, கட்டடத்துக்குரியவர்கள் ஜா பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. வேலை சம்பளம் மொத்த சம்பளம் இவ்வளவு கொடுத்துருங்க, மொத்த அமௌண்ட் எவ்வளவு மொத்தமா கொடுத்துருங்க, நாங்கள் உங்களுக்கு இது முடிச்சு கொடுத்துட்றோம்னு பேசிட்டு ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்வது. மூணு மாசம் கட்டக்கூடிய கட்டடத்தை ஒரு மாசம் கட்டி முடிச்சிருவாங்க. இந்த கான்ட்ராக்ட் பேசிட்டா, இவ்வளவு அமௌண்ட் பேசிட்டா மூணு மாசம் செய்யற வேலையை ஒரு மாசம் முடிச்சிருவாங்க. அதையே சம்பளமா கொடுத்தோன்னு வைங்க, ஒரு மாசம் செய்யற வேலையை மூணு மாசம் செய்வாங்க. ஒரு நாள் வேலையை ரெண்டு நாள் மூணு நாள் இழுப்பாங்க. இது அது அதெல்லாம் அவங்களுக்கு அந்த டெக்னிக்லாம் தெரியும், எப்படி எப்படியெல்லாம் ஆஹ் ஏமாத்தி நேரம் நேரத்தை கொண்டு வர்றது. நீ இந்த கட்டட வேலை முடிஞ்சா அடுத்த கட்டடம் தேடிட்டு இருக்கணும், அது ஒரு மாசம் முடிக்க எழு மூணு மாசத்துக்கு இழுத்துருவாங்க சம்பளம் கொடுத்து ஆள் போட்டோம்னா. அதையே மொத்தமா பேசிட்டோம்னு வைங்க, ஒரு மாசம் முடிகிற வேலையை பதினஞ்சு நாள்ல முடிச்சிருவாங்க, பத்து நாள்ல முடிப்பாங்க. ஒரு மா சம்பளத்துக்கு ஆள் போட்டோம்னா ஒரு மாசம் வேலையை மூணு மாசம் பண்ணுவாங்க. அதையே மொத்தமா பேசினா ஒரு மாசம் செய்யக்கூடிய வேலையை பதினஞ்சு நாள் பத்து நாள் முடிச்சிருவாங்க. நேரங்காலம் பார்க்காம காலையில விடியால நேரத்துல எந்திரிக்கிறது, நைட்டு எந்நேரமானும் தூக்கம் வர வரைக்கும் வேலை செய்யறது, இப்படி அவங்களுக்கு உண்டான ச சரியான ஆளுகள் போட்டு முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒப்பந்த வேலை, இந்த மாதிரி ஒப்பந்த வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் இது இந்த அமைப்பு இருக்கும். ஆறாம் தேதி மூணு இருக்கிற அமைப்பு. சரிங்களா? இந்த மாதிரி இது வந்து என்னன்னா இதெல்லாம் பொருட்காரகத்துவங்கள்.
படிச்ச படிப்புக்கான வேலைக்கு போறது, இந்த கமிஷன் வேலை, இந்த ஒப்பந்த தொழில் வேலை, இந்த மாதிரி இதுல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வேலைகள் இருக்குது. அது அவங்கவுங்க ஜாதகப்படி அவங்களோட அமைப்புப்படி அந்த வேலை செய்யறாங்க. ஆனால் இதுவெல்லாம் பொருட்காரகத்துவங்கள். சரி, உயிர்காரகத்துவத்தை பார்த்தா ஆறாம் அதிபதி அல்லவா, ஆகாதவர் அல்லவா, எந்த எந்த ஜாதகருக்கு ஆகாதவர் அல்லவா, வேலையை தவிர்த்து மற்ற எல்லாமே ஆகாதவர் அல்லவா ஆறு. அந்த ஆறாம் அதிபதி மூணுல இருந்தால் உயிர்காரகத்துவத்தில் எந்த பிரச்சனை கொடுக்கும்? காதுல பிரச்சனை கொடுக்கும், காதல் நோய் வரும். அதுலயும் வலது காது, மூணாம் இடம் வலது காதை குறிக்கும். சரிங்களா? அதனால அந்த ஆறாம் அதிபதி நோய்க்கான கிரகம் ஆறாம் அதிபதி மூணு உட்காரும் போது உயிர்காரத்துவத்துல வலது காதுல நோயை கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆறாம் அதிபதி மூணு உட்காருகிற போது மூணாம் இடம் வந்து இளைய சகோதரத்தை குறிக்கும். இளைய சகோதரத்தோட சண்டைகள், சச்சரவுகள், சங்கடங்கள், பிரிவுகள், மனக்கிலேச்சங்கள், மனச்சங்கடங்கள், இது மாதிரி தேவையில்லாத சங்கடங்களை பிரச்சனை கொடுக்கும் இளைய சகோதரத்தோட. சொல்ல போனா எதிரி மாதிரின்னு வைங்களேன், எதிரி மாதிரி பார்க்குற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி இப்படி நினைக்கிறாங்களே இல்லையோ, செயல் முறைகள் எல்லாம் அப்படித்தான் அந்த கிரகம் செயல்படுத்தும். ஆறாமதி மூன்று இருக்கிற போது இளைய சகோதரத்தினுடைய உயிர்காரத்துவ அந்த தன்மையை பாதிக்குது. அப்ப என்ன பண்ணு, தம்பியோ தங்கச்சியோ அவங்களோட சண்டை சச்சரவு, சங்கடங்கள், மூஞ்சி கொடுத்து பேச முடியாத ஒரு நிலையெல்லாம் சில காலங்களில் ஏற்படும். இந்த ஆறாவது மூன்று இருக்கும்போது இளைய சகோதர ஸ்தானத்தை கெடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு உயிர்காரத்த காரகத்துவம் முயற்சியை தடுக்கும். நம்ம எடுக்கிற முயற்சியை இது தடுக்கும். இந்த ஆறாவது மூன்று இருக்கு முயற்சி ஸ்தானம் மூணாம், அதை தடுக்கும். ஓ, சாதாரணமா இந்த மாதிரி இல்லாத ஜாதகமே ஒரு ஒரு எந்த துறையில வந்து நம்ம முன்னுக்கு வரணும், ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு பிடிக்கணும்னா எவ்வளவு கடுமையா போராட வேண்டியது இருக்கும், எவ்வளவு முயற்சி எடுக்க வேண்டியது இருக்கும். இன்னைக்கு எங்க போனாலும் எந்த துறைக்கு போனாலும் ஆயிரக்கணக்கான பேர் நம்மளுக்கு முன்னாடி நின்று இருக்கிறாங்க. அத்தனை கடுமையான போட்டி நிறைந்த சவால் நிறைந்த உலகம். எல்லா திறமை, அறிவு, ஆற்றல் எல்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு முன்னாடி நம்மளை விட திறமையும் அறிவும் ஆற்றலோட அங்க ஆயிரம் பேர் நின்று இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு உலகத்தினுடைய போக்கு எந்த துறையா இருந்தாலும் எந்த துறையா இருந்தாலும் அப்படித்தான் போயிட்டு இருக்கு. அதுல வந்து அந்த ஆயிரம் பேர்த்துல ஒரு ஒரு சிலர் வந்து ஜெயிக்கிறாங்கன்னா அதுதான் அதானப்பா எல்லாம் இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருக்கணும்ப்பா சொல்றாங்கல்ல. அது என்னதான் திறமை இருக்கட்டு, முயற்சி இருக்கட்டு, பாடுபடுறது இருக்கட்டு, என்ன இருக்கட்டு, அதிர்ஷ்டம் வேணுமில்ல அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த அதிர்ஷ்டத்திற்கு பெயர் தான் தசாபுத்தி, யோகமான தசை. நல்ல தசை நடந்தா, யோக தசை நடந்தா அந்த ஆயிரம் பேர்த்துல யார் யாருக்கு நல்ல தசை நடக்குதோ, ஒரு ஆயிரம் பேர்த்துல ஒரு ஐம்பது பேர் ஒரு வேலைக்கு ஒரு பதவிக்கு வரக்கூடியது இருக்குதா, அந்த ஆயிரத்துல அந்த ஐம்பது பேர்த்துக்கு யார் யாருக்கு அப்ப நல்ல யோக தசை அவங்க அடிச்சுட்டு வந்துருவாங்க. அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். சரிங்களா? ஆனாலும் அதுக்கும் எத்தனை கடும் போட்டி சந்திக்க வேண்டியிருக்கு இந்த உலகத்துல. பெரிய பெரும் அளவுக்கு பணம் இருக்கிறவங்க, பெரும் பதவியில் இருக்கிறவங்க விட்டுருங்க. நான் சொல்றது நம்மள மாதிரி ஒரு நடுத்தர மக்களை சொல்றேன். எத்தனை கடும் போட்டி ஒரு இடத்த பிடிக்கிறதுனா, ஒரு துறையில ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுனா. அப்போ ஆறாவது மூணு உட்கார்ந்து முயற்சி ஸ்தானத்துக்கே ஒரு தடையை கெடுக்கிறப்போ, அப்போ இந்த ஜாதகர்கள் எத்தனை போராட வேண்டியது இருக்கும், எவ்வளவு கடுமையான உழைப்பு தர வேண்டியது இருக்கும், எல்லாத்தையும் தாண்டி. ஏன்னா தடை வந்துதான் அதுல வெற்றி கிடைக்கும். ஆறாவது மூன்று இருக்கிற போது முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்றப்போ முயற்சியில் எடுக்கிற முயற்சி தடைகளை ஏற்படுத்து. அப்ப கடுமையா உழைச்சி கடுமையா போராடித்தான் அந்த எதை நம்ம அடையணுமோ அதை நம்ம அடைய முடியும். எதை அடைய நினைக்கிறார்களோ அதை அடைவதற்கு கடும் போராட்டத்திற்கு தடைக்கு பின் அடைவார்கள். சரிங்களா? இது உயிர்காரகத்துவம் சம்பந்தப்பட்ட பலன்கள். ஆனா ஒண்ணு, இதே நேரத்துல இந்த ஆறாம் அதிபதி மூணுல இருக்கிற ஜாதகர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு மீண்டு விடுவார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, வராது வந்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அப்படி அழகா வெளியே வந்துடுவாங்க, சுலபமா வந்துடுவாங்க, எந்த பாதிப்பும் இல்லாம. ஐயோ இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சாடா, என்னடா பண்றது, எப்படா இதுல தப்பிக்கிறது, எப்படி இதுல இருந்து ரிலீஸ் ஆகுறது, தாங்க முடியாத, நம்மளால இதெல்லாம் தாங்க முடியாது, யாரடா பிடிக்கலாம், எங்க போகலாம், யாருகிட்ட சொல்லி எப்படி பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படியாவது ரிலீஃப் ஆகணுமேன்னு வேண்டாத தெய்வத்தெல்லாம் வேண்டி தவிக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி நிலை தராம இந்த ஆறாவது மூன்று பிரச்சனை வந்துச்சுன்னா எந்த சிக்கலும் சிரமங்களும் இல்லாமல் சுலபமா ஈஸியா அந்த பிரச்சனையிலிருந்து அழகா வெளியே வந்துடுவாங்க. எந்த பாதிப்பும் அவங்களுக்கு இருக்காது, எந்த பாதிப்பும் இருக்காது. இப்போ தொலைக்காட்சியில இந்த பேப்பர்ல புஸ்தகத்துல கேள்வி படிக்கிற பார்க்க கேள்விப்படுறோம்ல, அங்க ஒரு கார் ஒரு பத்து ரவுண்டு உருண்டு உருண்டுச்சு, ஆனா ஒருத்தருக்கு ஒண்ணு இல்லை, எதுவும் இல்லாம அவ்வளவு பெரிய ஆபத்துல எதுவும் இல்லாம பரவாயில்லைப்பா, தெய்வாதீனமா நல்லா பரவாயில்லையப்பா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி இந்த ஆறாவது ஒன்ப மூணு இருக்கிறவங்களுக்கு வாழ்வியல் பிரச்சனை சொல்றேன், எந்த பிரச்சனையும் அதுக்காக வந்து கார் உண்டு போயிடும், அதுல ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். வாழ்வியல் பிரச்சனைன்னா அந்த மாதிரி அவங்க எப்படி அவ்வளவு பெரிய காரே நாலஞ்சு உருண்டு விழுந்தாலும் அவங்க இருந்து வெளியே வர்றாங்களோ, அவங்களோட ஆயுள் ஸ்தானம் மிக சிறப்பா இருக்கும், அற்புதமா இருக்கும். அதனால அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாம அவங்க நல்லா இருக்கிறாங்க. அது வேற கா கான்செப்ட் கருத்து இல்லைங்களா? சரிங்களா? நான் சொல்றது ஆறாவது மூன்று இருந்தா எந்த வாழ்வியல் பிரச்சனை, எந்த சங்கடங்கள் சச்சரவுகள் வந்தாலும் அதை வந்து ஈஸியா கடந்துருவாங்க. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் எந்த பிரச்சனையினாலும் ஆறாம் அதிபதி மூணுல இருக்கிற ஜாதகர்களுக்கு ஏற்படாது. அதற்காக அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் அந்த பிரச்சனையை சுலபமாக கடந்து பாதிப்புகள் இல்லாமல் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலையை இந்த ஆறாம் அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருக்கிற போது அந்த ஜாதகர்களுக்கு தரும் என்று சொல்லி, அடுத்த காணொளியில் ஆறாம் பாவக அதிபதி நாலாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் என்பதை குறித்து எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்கள் முன்னால் பேசுகிறேன் என்று சொல்லி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், நன்றி.